வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் பகுதி நான்கு. நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் நாற்பத்தி இரண்டு சிறப்பான ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் உள்ளதாக நன்னூல் கூறியதன் அடிப்படையில் அந்த எழுத்துக்களையும் அதன் சிறப்பு பொருளையும் பொது பொருளையும் ஒவ்வொன்றாக பார்த்து வருகின்றோம். இந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் எழுத்து ஈ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்து. இந்த ஈ என்ற உயிர் நெடில் எழுத்திற்கான சிறப்பு பொருள் கொடை கொடுத்தலை குறிக்கின்றது. ஈதல் அறம் ஈவது விளக்கேல் என்ற ஔவையாரின் கூற்றை இங்கே நினைவுபடுத்தி பாருங்கள், தெளிவாக புரிந்துவிடும். இந்த ஈ என்ற ஓரெழுத்தில் இருந்து பிறந்த சொற்கள் பல. அதில் மிக முக்கியமானவைகள் ஈகை, ஈசன் போன்ற சொற்கள். அவன் ஈகை குணம் உடையவன் என்றால் எதிர்பார்ப்பு ஏதுமின்றி கொடை கொடுத்தல் குணம் உடையவன் என்று பொருள். ஈ என்ற எழுத்து ஒருவகை பூச்சி இனத்தை குறித்தாலும் கொடை மற்றும் கொடுத்தல் என்ற சிறப்பான பொருளை உடையது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஈ என்ற வரி வடிவத்தை சற்று உற்று நோக்கினால் தமிழர்களின் சிந்தனை திறன் எவ்வளவு மேலானது என்று விளங்கும். ஈ என்ற வரி வடிவத்தில் உள்ளும் புறமும் புள்ளி வைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த அகப்புள்ளி புறப்புள்ளி எதனை கூறுகின்றது? உன்னிடம் மிகுதியாக உள்ளதை, உள்ளே உள்ளதை, உள்ளத்தில் உள்ளதை புறத்தே இருக்கும் வறியவனான மற்றொருவருக்கு கொடு என்பதை சொல்லின் வரி வடிவத்திலேயே காட்டியிருப்பதை எண்ணி எண்ணி வியக்கின்றேன். உன்னிடம் மிகுதியாக உள்ளதை பிறருக்கு ஈ அல்லது கொடு என்று கூறப்பட்டுள்ளது. மிகுதியாக இருப்பது பொருளாகத்தான் இருக்க வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. மிகுதி என்பது அறிவாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், இனிய சொற்களாக இருக்கலாம் அல்லது உடல் உழைப்பாக கூட இருக்கலாம். இவைகளில் நீ பயன் கருதாமல் எதனை கொடுத்தாலும் அவைகள் அனைத்தும் ஈகை என்றே கருதப்படும். ஈ என்ற எழுத்தில் ஏன் உள்புள்ளி வெளிப்புள்ளி உள்ளது என்று தற்போது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் என்று கருதுகின்றேன். ஈகை என்ற சொல்லில் கூட ஒரு நுட்பம் மறைந்து இருக்கின்றது. அதாவது ஈ என்பது கொடை அல்லது கொடுத்தல் குணத்தை குறிக்கின்றது. இந்த வார்த்தையின் விகுதியில் வருகின்ற கை என்ற ஓரெழுத்து ஒழுங்கு அல்லது ஒழுக்கம் அல்லது உண்மை இயல்பு என்ற பொருளை தருகின்றது.
அப்படியானால் கொடை என்ற ஈகை குணம் நாம் முயற்சித்துப் பெறுவதல்ல, அது நம் உண்மை இயல்பு என்று புரிகின்றது. ஔவையார் ஒரு பாடலில் நட்பும் கொடையும் தயையும் பிறவிக் குணம் என்று கூறுவார். சிவபெருமானுக்கு உள்ள பல பெயர்களில் ஈசன் என்பதும் ஒன்று. ஈசன் என்றால் என்ன பொருள்? சிவபெருமான் அனைத்து உயிர்களுக்கும் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி பாரபட்சமும் இன்றி ஒரே மாதிரியான சூட்சும சரீரத்தை கொடையாக வழங்கியவன் என்பதினால் அவன் ஈசன் என்றழைக்கப்பட்டான். இந்த ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி எழுத்திற்கு பல பொது பொருட்களும் உண்டு. அவைகளில் சிலவற்றை மட்டும் இங்கே பார்ப்போம். ஈட்டி, அம்பு, சிறு பறவை, தாமரை, குகை, திருமகள், தேன், தேனீ, பாம்பு, பார்வதி, கொக்கு, இந்திரவில், இதழ் என்று பல பொது பொருள்களும் உண்டு. பொதுப் பொருள்கள் என்பன சூழலுக்கு ஏற்ப மாறுபடுபவை என்பதினால் நீங்கள் சிறப்பு பொருளை மட்டுமாவது நினைவில் வைத்திருந்தால் போதுமானது என்று கூறிக்கொள்கின்றேன். நாளைய பதிவில் ஊ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்தின் சிறப்பு பொருள் மற்றும் பொது பொருளை பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.